கோவை ரயில் நிலையத்தில் ஊர் கேப்ஸ் ஆட்டோ சேவை துவக்கம். தமிழகத்தின் முதன்முறையாக கோவை ரயில் நிலையத்தில் வாட்ஸ்அப் மற்றும் ஸ்கேன் கோட் வாயிலாக ஆட்டோ புக் செய்யும் ஊர் கேப்ஸ் வசதி அறிமுகம் செய்யப்பட்டது. நாடு முழுவதும் வாட்ஸ்அப் மற்றும் செயலி வழியாக புக் செய்து பயண வசதியை பெறும் சேவையை ஊர் கேப்ஸ் நிறுவனம் செய்து வருகிறது. இந்நிலையில் இந்நிறுவனத்தின் சார்பாக COIMBATORE ரயில் நிலைய சந்திப்பில் செயலி வழியே ஆட்டோ புக் செய்யக்கூடிய வசதியை தெற்கு ரயில்வேயுடன் இணைந்து அறிமுகப்படுத்தி உள்ளது. இதற்கான துவக்க விழா கோவை ரயில் நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. ஊர் கேப்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மரிய ஆண்டனி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக தெற்கு ரயில்வேயின் முதுநிலை கோட்ட வர்த்தக மேலாளர் சேலம் கோட்டம் ஹரிகிருஷ்ணன் துவங்கி வைத்தார். கோவை ரயில் நிலையத்தின் பின்புறம் உள்ள இரண்டாவது நுழைவு வாயிலில் இந்த சேவைக்கான கவுண்டர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சேவை மூலம் ரயில் நிலையத்திற்கு வந்து சேரும் பயணிகள் தங்களுக்கான ஆட்டோவை பேரம் பேசாமல் எடுத்து பயணிக்க இயலும் என ஊர் கேப்ஸ் தலைமை செயல் அதிகாரி மரியா ஆண்டனி தெரிவித்தார்.
Founder and CEO of Oor Cabs Private Limited. கடந்த ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஊர் கேப்ஸ் வந்து கோவையில் அறிமுகப்படுத்தினோம். இது ஊர் கேப்ஸ் தான் வந்து இந்தியாவிலே ஃபஸ்ட்டு முதல் நிறுவனம் to provide WhatsApp booking to book autos. இப்போ இன்றைக்கி 10ஆம் தேதி 10 பிப்ரவரி 2023 இன்றைக்கி COIMBATORE ஜங்ஷனில் வந்து நம்ம வந்து ஆட்டோ புக்கிங் கவுண்டர் வந்து இன்றைக்கி தொடங்கியிருக்கிறோம். Southern Railway for the first time முதல் முதலாக நம்மளுக்கு வந்து இந்த ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. வேறு எந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வந்து ஆட்டோ புக்கிங் கவுண்டர் கிடையவே கிடையாது. சதர்ன் ரயில்வே முதல் முதலாக நம்ம கூட ஊர் கேப்ஸ் கூட வந்து பார்ட்னர் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரயில்வே பேசஞ்சர்ஸ் வெளியில் வந்த உடனே வந்து அவங்களுக்கு ஒரு QR கோடு இருக்கும். அந்த QR கோடை மட்டும் ஸ்கேன் பண்ணால் போதும், ஆட்டோ அசைன் ஆகிடும். ஆட்டோ அசைன் பண்ண முன்னாடி இங்கே வந்து இந்த கவுண்டர் இந்த இடத்துல வந்து போர்ட் பண்ணிக்கலாம். இல்லாமல் இருந்ததுன்னா எங்களோட நம்பர் 8098480980 இந்த நம்பருக்கு வந்து ஹலோன்னு வாட்ஸ்அப் பண்ணால் போதும், உடனே இந்த கவுண்டரில் இருக்கிற வெஹிக்கிள் அசைன் ஆயிரும், இங்கே வந்து போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். பேரம் பேச தேவையில்லை. இங்கே வந்து ஒரு டேரிஃப் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறோம். முதல் 4 கிலோமீட்டர், முதல் 2 கிலோமீட்டருக்கு 40 ரூபா, அடிஷனல் கிலோமீட்டர் ஒவ்வொன்றுக்கும் வந்து 14 ரூபா, ரைட் டைம் சார்ஜ் 6 ரூபா 60 பைசே. அதுக்கப்புறம் வந்து பிளாட்ஃபார்ம் சார்ஜஸ் இருக்குது, 10% ஆஃப் the driver fare. இதுதான். இது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு டேரிஃப். கஸ்டமர்ஸ் யாருமே வந்து டிரைவர் கூட பேரம் பேச தேவையில்லை, வாக்குவாதம் பண்ண தேவையில்லை. ரொம்ப எளிதாக அவங்க எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். மீட்டர் முறையில் வந்து பயண கட்டணம் வந்து கணக்கிடப்படும். இந்த வசதியை வந்து எங்களுக்கு வந்து இன்றைக்கி senior divisional commercial manager Shri mister Harikrishnan IRTS வந்து இது எங்களுக்கு வந்து தொடங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து என்டையர் ரயில்வே க்ரூ வந்து இதுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு புது புது ப்ராஜெக்ட்டு, சதர்ன் ரயில்வே இது வரைக்கும் பண்ணாத ஒரு ப்ராஜெக்ட்டு. இப்படி ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயத்தை வந்து பொதுமக்களுக்கு வந்து என்னென்னா, டாக்ஸிலாம் இருக்கும், பட் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு ஒரு அல்டர்னேட் ஒரு வாய்ப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக மக்கள் வந்து எளிதாக பயன்படணும், அல்லது யார் வேணாலும் ரயில்வே ஸ்டேஷன் வர்றவங்களாம் வந்து ரொம்ப ஈஸியாக அதிக செலவு இல்லாமல் போகணும் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு நிலைவனை வச்சு தான் வந்து சதர்ன் ரயில்வே வந்து இந்த ஏற்பாடை பண்ணாங்க. இதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த ஆர்டர் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கோவை மக்களுக்கு வந்து 24/7 எப்போ வேணாலும் 24 மணி நேரமும் அந்த கவுண்டர் இங்கே செயல்படும். எங்களோட புக்கிங் ஸ்டாஃப் இங்கே இருப்பாங்க, எங்களோட வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இருக்கும். எப்போ வந்து வேணாலும் இந்த ரயில்வே ஸ்டேஷனோட COIMBATORE ஜங்ஷனோட இரண்டாவது வழி, பின்பக்க வழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழியில் தான் அந்த கவுண்டர் செயல்படும். 24 மணி நேரம் இருக்கும். ரொம்ப எளிதான புக்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுத்துருக்குறோம்.
என் பேர் மணிகண்டன். நான் வந்து ஒரு வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஊர் கேப்ஸில் வந்து ஒரு 6 மாதமாக தான் ஜாயின் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து மற்ற 30 ரூபா சேர்த்தி கேட்குறாங்க. இதில் அதை சேர்த்தி கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மீட்ரு என்னவோ அந்த மீட்ரு மட்டும்தான் நாங்கள் வாங்கிட்டுருக்குறோம். இப்போ வரைக்கும் இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் இப்போ புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கவுண்டர் மாதிரியே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. யார் பேசஞ்சர் வரீங்களோ வந்தவங்க அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் புக்கிங் பண்ணிவிட்டு நீங்கள் மட்டும் தாராளமாக போகலாம். மீட்டருக்கு மேலே எந்த ஒரு டிரைவரும் காசு கேட்க மாட்டாங்க, நீங்கள் கொடுக்கவும் வேண்டியது.